கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு யாழ் வடமராட்சி நெல்லியடி பேருந்து நிலையம் முன்பாக தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று மாலை 7 மணி அளவில் குறித்த தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தலைமையில் இடம்பெற்ற தீப்பந்த போராட்டத்தில் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாரிய கொடுமைகளை வருடா வருடம் நாங்கள் ஜூலை மாதத்தில் நினைவு கூறுகிறோம். மிக மோசமான வன்முறைகள் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. ஜூலை 83 மட்டுமல்ல, அதற்கு முன்னர் கூட 56ஆம் ஆண்டிலே, 58ஆம் ஆண்டிலே, 81ஆம் ஆண்டிலே, 77ஆம் ஆண்டிலே, 83 மிகவும் மோசமான முறையிலே எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடைமைகள் சூறையாடப்பட்டன. அவர்கள் நாட்டை விட்டு பல்வேறு திசைகளிலே ஓடிப்போக நேர்ந்தது. அதற்கு பிறகு இலங்கையிலே தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நாங்கள் நடத்துகிற போராட்டங்கள் பல வடிவங்களை பெற்றிருக்கிறது. இதற்கு நிவாரணம் தேவை.